Hello everyone, welcome back to Keep Educating Yourself. இன்றைக்கான பதிவில் TNPSC Group 2 2A and Group 4 Tamil New Syllabus 2025லேருந்து அலகு 6இல் ஆங்கிலம் மற்றும் பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அறிதல் வேண்டும் தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி Part 9. Part 9இல் அலுவலக சொல்லும் அதற்கான தமிழ் சொல்லும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்ட் 1லேருந்து பார்ட் 8 வரை பார்க்காதவங்க யூடியூப் சேனலோட பிளேலிஸ்ட்டில் அந்த வீடியோஸ் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி Part 9இல் அலுவலக சொல்லில் பிரீப் கேஸ் அப்படின்ற சொல்லுக்கு குறும்பெட்டி அப்படின்றது தமிழ்ச்சொல், லம்சம் அப்படின்ற சொல்லுக்கு திரட்சி தொகை அப்படின்றது தமிழ்ச்சொல், மெயின் ரோடுக்கு தமிழ்ச்சொல் வந்து முதன்மை சாலை, புரோட்டோ கால் அப்படின்ற சொல்லுக்கு மரபு தகவு அப்படின்றது தமிழ்ச்சொல். இந்த மரபு தகவு அப்படின்றது வந்து லாஸ்ட் இயர் குரூப் 4ல் ஆப்ஷனில் கேட்கப்பட்ட ஒரு ஆப்ஷன். ஸோ புரோட்டோ கால் தான் அதற்கான அலுவலகச் சொல். அடுத்து வந்து செக் அப்படின்ற சொல்லுக்கு காசோலை அப்படின்றது தமிழ்ச்சொல், ரசீதுன்ற சொல்லுக்கு பற்றுச்சீட்டு, வாடகை அப்படின்ற சொல்லுக்கு குடிக்கூலி அப்படின்றது தமிழ்ச்சொல், சம்பளம்ன்ற சொல்லுக்கு ஊதியம், விசா அப்படின்னா அயல்நாடு செல்ல அனுமதி சீட்டு, இராச்சியம் அப்படின்றது மாநிலம் அப்படின்றது தமிழ்ச்சொல், போலீஸுன்ற சொல்லுக்கு காவலர் அப்படின்றது தமிழ்ச்சொல், வருடம் அப்படின்னா ஆண்டு, கம்பெனி அப்படின்றது நிறுவனம், மாதம் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ்ச்சொல் வந்து திங்கள், ஞாபகம் அப்படின்ற சொல்லுக்கு தமிழ்ச்சொல் வந்து நினைவு. இந்த தகவலை போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம பேஜில் போகிற கண்டென்ட் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃபாலோ அண்ட் Subscribe பண்ணிக்கோங்க. Thank you.